பாப்பாவோடைய புக்கு நோட்டுக்கெல்லாம் அட்டை போட்டலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் உட்காந்தாச்சு. அதாவது அவங்க ஸ்கூல்லேயே வந்து இந்த ரேஃபர் ஷீட்லாம் வந்து ப்ரொவைட் பண்ணிவிடுவாங்க. Long size note, medium note, small size note எல்லாத்துக்கும் அவங்களே கொடுத்துருவாங்களா. ரொம்ப ஈஸியாக இருக்கும். நம்மளாம் படிக்கும்போது ப்ரௌன் ஷீட் வந்து ரெண்டே கலர் தான் இருக்கும். ஒன்று ஆரஞ்சு கலர், இன்னொன்று காக்கி கலர். இதையும் தவிர்த்து வந்து பார்த்தீங்கன்னா இந்த நியூஸ் பேப்பரே பெரிய பெரிய கேலண்டர் எல்லாம் இருக்கும் பார்த்தீங்களா, அதுதான் இருக்குமே. அட்டை போடுறன்ற சாக்கில் நம்ம வீடையே குப்பமயமாக்கிடுவோம். அதுவும் பின்னுலாம் கிடையாது, அட்டைலாம் போட்டு லாஸ்ட்டாக பெரிய குழவிக்கல்லாம் தூக்கி வைப்போம். ஆனால் இவங்களுக்கு எப்படின்னா இந்த ஒட்டிக்கோ கட்டிக்கோ வேஷ்டி மாதிரி தான் ஸ்டிக்கர் மாதிரி ஒன்று இருக்கும். அழகாக அதை எடுத்துகிட்டு அப்படியே ஒட்டிக்க வேண்டியது தான். இதுக்காக பின்னுலாம் அடிக்கணுன்ற அவசியமே இல்லை. இருந்தாலும் நம்ம சேஃப்டிக்கு வேணால் பின் அடித்து வச்சுக்கலாம். நான் அட்டை போடுறதை பார்த்துட்டு என் பையன் நானும் வந்து அட்டை போடுவேன் அப்படின்னு சொல்லிட்டு களத்தில் வந்து உட்காந்துட்டா. ரெண்டு பேரும் சேர்ந்து போட்டதுனால வேலை சீக்கிரமாக முடிஞ்சிருச்சு. அதாவது ஒரு ஆஃப் அன் ஹவர்லேயே வந்து மொத்தத்துக்கும் போட்டு முடிச்சாச்சு. நம்மளாம் படிக்கும்போது மேப் வந்து கடை கடையாக ஏறி இறங்கி தேடி கிடப்போம். ஆனால் இவங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஈஸியாக அவங்களே மேப் புக்குன்ட்டு ஒன்று கொடுத்துட்றாங்க. டெஸ்ட்டுக்கு எல்லாமே இதுலேருந்தே அவங்க எடுத்துக்கலாம். ரொம்ப ஈஸியாகவும் இருக்குது. பரவாயில்ல, இவங்களாம் இப்போலாம் ரொம்ப கொடுத்து வச்சவங்க, எந்த கடைக்கு ஏறி இறங்க வேணாம் பாருங்கள். நைட்டு போல் டிஃபன்லாம் சாப்பிட்டு படுத்துட்டோம். நாளைக்கு பார்க்கலாம். Tata, bye bye.